வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்று காணப்போகும் வீடியோவில் இலங்கையின் மகா அரசர் ராவணன் வாழ்க்கை, அவரது அறிவு, வீரியம், ஆன்மீகம், மருத்துவ அறிவு மற்றும் மறைந்த கதைகள் பற்றிய பல ரகசியங்களை தெரிந்து கொள்வோம். ராவணன் வெறும் ஒரு வில்லன் அல்ல, ஒரு அறிவாளி, வீரன், பக்தன் மற்றும் மருத்துவர் ஆவார். ராவணன் மகாரிஷி வியாசரின் காலத்து இலங்கையில் பிறந்தார். குழந்தை பருவத்திலேயே அவர் விசித்திரமான அறிவும் வலிமையும் பெற்றார். யோகா மற்றும் தந்திரங்களில் திறமையானவர். கல்வியில் சிறந்தவர். வேதங்கள், இசை, ஆயுர்வேதம் மற்றும் அரசியல் கலைகள். ராவணனின் இளம் பருவ கதைகள் அவர் எப்படி அறிவு மற்றும் சக்தியை பெற்றார் என்பதை நமக்கு காட்டுகிறது. ராவணன் லங்கையை ஆட்சி செய்தார். நியாயமான அரசராக விளங்கினார். லங்கையின் பொருளாதாரம், கல்வி, கலை, கட்டடக்கலை எல்லா துறைகளிலும் சிறந்த வளர்ச்சி. மக்களிடையே நீதி மற்றும் ஒழுக்கம் நிலைத்தது. ராவணன் வெறும் போர் வீரன் அல்ல, ஒரு அறிவாளியும் அரசரும் ஆவார். ஆயுர்வேதம் மற்றும் மருத்துவ அறிவு, நோய்களை குணப்படுத்தும் திறமை, மூலிகைகள், ஹெர்பல் மருந்துகள், காயங்கள் குணப்படுத்தும் முறைகள். ராமாயணத்தில் சீத்தை காப்பாற்றும் பொழுது மருத்துவ அறிவு பயன்படுத்தியது. வேதங்கள் மற்றும் யோக திறமை. ராவணன் சமஸ்த வேதங்களிலும் பரிபூரண புலமை கொண்டவர். இசையில் சிறந்தவர், வீணை இசைக்கலை. யுத்த தந்திரங்கள் மற்றும் அறிவு, போரில் சிறந்த யுத்த நுட்பங்கள், தந்திர கலைகள். ராவணன் ஒரே நபராக பல துறைகளிலும் கலைஞரும் அறிவாளியும் மருத்துவரும் ஆவார். சிவபக்தியில் மிகுந்த ஆர்வம், சிவலிங்கங்களை வழிபாடு செய்தல், தியானம், யோகம், ஆன்மீக பயணம், பக்தி மற்றும் அறிவின் இணைப்பு சக்தி பெறும் விதம். ராவணன் ஆன்மீகமும் அறிவும் கொண்ட மனிதர் என்பதே நமக்கு ஆச்சரியம் தரும். சீத்தை பிணைப்பு, ராமனுடன் போராட்டம், தனது அறிவு, தந்திரம் மற்றும் சக்தியை வெளிப்படுத்தினார். ஆனால் அச்சமின்மை மற்றும் அகங்காரம் காரணமாக தோல்வி அடைந்தார். ராவணன் வெறும் வில்லன் அல்ல, ஒரு வீரமும் ஒரு புத்திசாலியும் ஒரு பக்தனும் மருத்துவ பண்டிதரும். ஆசிய மருந்துகள், சீத்தையை மீட்ட கதை, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இதுவே ராவணன் ஒரு அறிவாளி, வீர பக்தன் மற்றும் மருத்துவர். வெறும் வில்லன் என்று நினைக்கும் நம்மை விட அவர் வாழ்க்கை மிகவும் விரிவானது. நன்றிகள் பல.